கொடுக்கிறவ என்ன அரிக்கிறவ எல்ல கடக்கிறவ ஆத்தா நீயும்.
ஆசை மைதிலியே, என்னை நீ காதலியே, என் ஆசை மைதிலி.
காய்கறி தண்ணி சொல்றீங்க. என் வாழ்க்கை உரமாக நீயும் பிறந்தாயே, என் உயிரே உண்டாம என் நெஞ்சில் கலந்தாயே, பசி தூக்கத்தை மறந்து நீயும். வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சூரியன் என்ன பண்ணுறான் தெரியுமா?
தோல், தோல். பருப்பு தோல்.
பூ எடுத்துன்னு இருக்கான், பூ க்ளீன் பண்ணுறான்.
தோல், தோல், பருப்பு தோல்.
என்ன பருப்பு?
பந்தம் பருப்பு.
காலை எந்திரிச்சிருவான், பல்லு விளக்கிடுவான், நைட்டு ஊற வச்சிருவான். காலையிலேருந்து ஒரு அந்த பாதாம் தோலை எடுத்து எடுத்து எடுத்து, ஏன்னா தோல் வாயில் சிக்குதான் அவனுக்கு. ஆ, போட்டுக்கோ. இல்லை இல்லை, சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு. அம்மாடி, என்ன சாப்பிட்டு வரோம். அவனுக்கு வந்து தலைகணி எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். சாயீஸ்வரா, பரந்தாமா, பர்த்தீஸ்வரா, அநாத ரட்சகா, ஆபத் பாண்டவா, உலகத்தை காக்கும் பரம்பொருளே, என்னை கொஞ்சம் காப்பாத்துறா சாமி. அம்மாடி. வணக்கம் சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க.
வணக்கம்.
எனக்கு இல்லை, அவங்களுக்கு. ராசாத்தி, ராசாத்தி. நேற்று ப்ரோக்ராம் நல்லா நடந்துச்சுங்க. அது சொல்கிறேன் வந்து. ஆ?
Pai, pai.
நான் தான் ஹொச்சா. வா சூரி, வா சூரி, போ சூரி, போ சூரி. தண்ணி எடுத்து ஊற்றிறேன். போ, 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 போ. பாதை மாறி போகும் போது ஊரு வந்தே சேராது. ஏன் இருமுறை? பாதை ஆசை ஆசை சேரக்கூடாது.
ஆமாம்.
Babu కట్టొచ్చు.
ஆ ஆ போதும், இங்கே உட்காந்துங்க போதும். இல்லை என்னக்கா கொஞ்சம் चल तो मुझे thank you. அப்பால தெரியல. ஆ அப்புறம் எடுத்து வைக்கிறேன் மேலே. வணக்கம்.
வணக்கம். வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, நீக்கு நாளைக்கு. நாளைக்கு.
நல்லா இருக்கு.
நிகழ்ச்சி காப்பி.
நல்லா இல்லை.
இட்லி எப்பச்சி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு மப்பளம் ஆப்பிள் வாழைக்காய் மப்பளம் வாழைப்பழம் உக்கக்காய் தக்காளி கொத்தமல்லி முட்டை முட்டை அன்னாச்சி பழம் சிக்கப்புக்காய் முக்கக்காய் முக்கக்காய் பொட்டோட்டு பொரி பொட்டு பொட்டோட்டு பொரி முட்டை அவக்காய் பீன் பீன்.
ஓகே, நான் பேசிட்டேன். அப்புறம் எடுத்து தனியாக பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு தனியாக எடுத்துரு, திராட்சை தனியாக எடுத்துரு. ஆ கொத கொதன்னு ஆகிடும். ஓகேவா?
கொத்த கொத்த.
அதான் இந்த அப்புறம் எடு. ஓகே, இல்லை நான் எடுத்து வச்சுட்டு போகிறேன். நேற்று டி நகரில் ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. ஒரு கடும்பாடி அம்மன் கோயில் சொல்லிட்டு டி நகரில் சிஐடி நகர் தீமிதி திருவிழா ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன். அதை முன்னிட்டு ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. நம்ம அலெக்ஸ் பிரதர், நான் ரொம்ப ஃப்ரெண்டு. ஆரம்பத்தில் டிக்டாக் பண்ணுற போது நம்ம ஃபாலோயர் ஆகி சப்ஸ்கிரைபர் ஆகி ஃப்ரெண்ட் ஆகிட்டார். இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்டு. பேமெண்ட்டு தான் கொஞ்சம், பேமெண்ட்டு தான் நான் ஒரு 3000 எதிர்பார்த்து போனேன். பட்டு 2000 தான் தந்தார். 1500 கையில் தந்தார். 500 போடுறனாரு, இன்னும் போடல. நீ டேட் நான் சொல்லு.
1/8/2024 வெள்ளி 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 வெள்ளி.
காது நோண்டா தான் தெரியும் உங்களுக்கு. எனக்கு காது நோண்டா தான் தெரியும் உனக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? சனிக்கிழமை வெள்ளிக்கிழமைன்ற.
தாதி ஊட்டி.
அப்புறம் அனுன்ற சிஸ்டர் பெங்களூர், அனு அக்கா பெங்களூர்ல இருக்கிறாங்க. இன்னும் ஓப்பன் பண்ணல. என்ன அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க. பர்த்டே கிஃப்ட் சூருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பர்த்டே அனு சிஸ்டர். நேற்று இது வந்து நேற்று நைட்டு ரொம்ப லேட்டாக வந்து 11:45 மணிக்கு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். கவனிக்கல. பார்சல் வெளியே வச்சுட்டு போயிருக்காங்க. காலைல பார்த்தா சரி நீங்கள் தான் அனுப்பிச்சிருக்கீங்க.
ஏய், இந்தா. சூரி பர்த்டேக்கு அனு சிஸ்டர் ரெண்டு லுங்கி அனுப்பிச்சிருக்காங்க.
அனு லுங்கி டேகு.
ஆ.
உண்டு லுங்கி டேகு.
Right, okay. அப்புறம் ப்ரோக்ராம் நல்லா முடிஞ்சிச்சு. ப்ரோக்ராம் 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. என்னன்னா, இப்ப நான் கிளம்புறேன் பிரதர், டைம் ஆயிடுச்சு சொல்கிறேன். இருங்க, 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 டிஃபன் வருது, டிஃபன் வருதுன்னாங்க. வேண்டாம் பிரதர், நான் வீட்டில் போய் மாவு இருக்குது, சாப்பிட்ற கூட விடல. கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு அரை மணி நேரம், 40 நிமிஷம் வெயிட் பண்ண வேண்டியாயிடுச்சு. சரி சொல்லி நைட்டு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் ப்ரோக்ராம் சூப்பர் நடந்துச்சு, வேறு லெவலில் நடந்துச்சு ப்ரோக்ராம். நான் வந்து என்ன ஆசை மைதிலியே என்னை நீ காதலி அந்த சாங்கு, பல்ல இளிக்கிறவ தொல்லை கொடுக்கிறவ அந்த சாங். சூரிய, பனி கெலரசா, கல்ல ஜெயித்தணும், இக்க பனி ஜாரசா.
தொல்லை. ஐயோ.
கல்ல லாக்கத்தான் வேன் லேக்க லைட் கேட்குறேன். தண்ணி இந்த குழாய் லீக் ஆகிட்டு இருக்கு, தண்ணி போயினே இருக்கு. சரி, ஓகே. நேற்று யாருன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வருவாங்கன்னு பார்த்தேன், யாரும் வரல. பட் அங்கே இருக்கிறவங்க ஒரு கடையில் இருக்கிறவங்க ஒரு ரெண்டு பேர் நம்ம சப்ஸ்கிரைபர். அப்புறம் அந்த திருவிழா நடத்துறதுல ரெண்டு பேர், ரெண்டு பேரும் மூணு பேர் நம்ம சப்ஸ்கிரைப் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம் சார். உங்கள் டான்ஸ் நேரில் பார்க்கணும். நம்மளாம் டான்ஸ் அவ்வளோ தெரியாது, வெறும் ஸ்டெப்ஸ் தான். இந்த ஸ்டெப்ஸ் தான் நம்மளுது, அவ்வளோ வச்சு அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். என்ன ஃபேஸ் அவர் மாதிரி இருக்கிறதால ஏதோ நம்மளுக்கு வாய்ப்பெல்லாம் கிடச்சின்னு இருக்கு.
பல்லு.
என்ன பாட்டு?
பல்லு.
ஆ, அப்புறம்?
தொல்லை.
பல்ல, கை கை வைங்க.
தொல்லை.
பல்ல இளிக்கிறவ, தொல்லை கொடுக்கிறவ, என்ன அடிக்கிறவ,
தொல்லை, பல்லு. ஆத்தா பார்த்தா, ஆத்தா பார்த்தா.
நான் டான்ஸ் ஆடுறதான் காமிப்பேன் சூரிய கிட்ட. அவன் எனக்கும் ஒரு ஆசை, சூர்யா கூட்டிட்டு போகணும்.
பார்த்தா ஆத்தா.
வர ஞாயிற்றுக்கிழமை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு எனக்கு. பாரிஸ் ராஜா அண்ணாமலை மன்றம், அங்கே கூப்பிட்டுருக்காங்க. டைரக்டர் சுகன் கூப்பிட்டுருக்காரு. அந்த பிதான்ற படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா சக்ஸஸ் மீட்டிங்க்கும் அது வேற இந்த நகல் அவருடைய சர்க்கிள் அந்த படத்தில் நடித்தவங்கெல்லாம் டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது வர ஞாயிற்றுக்கிழமை. என்னால் போக முடியுமா போக முடியாதா தெரில. ஏன்னா மறுநாள் காலையில் நான் 8 மணிக்கெல்லாம் கிளாம்பாக்கம் போயிட்டு கிளாம்பாக்கத்துலேருந்து சேலத்துக்கு போகணும். சேலத்தில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அவங்க சென்னையிலேருந்து யாரையும் கூப்பிடல, டிஆர் நீங்கள் மட்டும்தான் வரணும், டிஆர் தான் கேட்குறாங்க சொல்லியிருக்கிறாங்க. சேலத்தில். சேலம் தான். ஆ, சேலம் தான், சேலம் தான். நான் திருச்சி நினச்சேன், திருச்சி சேலம் கன்ஃபியூஸ் ஆகுது. அன்றைக்கி போயிட்டு நைட்டு நம்மளால் போக முடியாது. காலைல 8 மணிக்கு போயிட்டு 2 மணிக்கு சேர்ந்துருவேன். 6 மணிக்கு ப்ரோக்ராம், நைட்டு 10 மணிக்கு முடியும். 11 மணி பஸ் ஏறி அப்படியே நான் வந்துடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா இவனெலாம் விட்டு நம்மளால் இருக்க முடியாது. நேற்று டி நகர்னா இதோ போனேன், நைட்டு 12 மணி கூட வந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணி இருக்கு, அண்ணி.
அண்ணி இருக்காங்களா? அண்ணி இருக்காங்க. அவங்க பாய் எல்லாம் பாய் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சப்போஸ் யூரின் ப்ராப்ளம் வந்துச்சு, இல்லாட்டி லுங்கியில் கக்கூஸ் போயிட்டான்னா
ஏய்.
Malaysia.
லுங்கில கக்கூஸ் என்ன பண்ணுவேன்? அன்னைக்கு லுங்கில கக்கூஸ் இங்கே தானே பத்துருந்தேன். லுங்கில கக்கூஸ் போயிட்டான்னா நவர மாட்டான். அப்படியே இந்த ஸ்டூல் தலை வச்சு ரெண்டு காலை தூக்கிப்பான். அவன் நவுந்து போக முடியாது. நவுந்து போனால் வீடு ஃபுல்லாகிடும் சொல்லிட்டு அப்படியே அசையாமல் இருப்பான். நான் எப்போ வரணும், 1 மணி நேரம், 2 மணி நேரம், 8 மணி நேரம் கழிச்சு வந்தால் கூட அப்படியே இருப்பான். ரொம்ப நாஸ்தி ஆகிடும் லுங்கி. எங்கள் ஒய்ஃபால் க்ளீன் பண்ண முடியாது. லேடிஸுங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்?
அதான் ஃபோன்.
ஃபோன் அடித்து காலை அடித்து ஃபோன் அடித்து தூக்கிடுவான் சூரியனை. ஃபோன் மேலே ஃபோன் மேலே ஃபோன் மேலே போட்டு எனக்கு அங்கே மூடே இருக்காது, டான்ஸ் ஆடுற மூடு இருக்காது. ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் ஆச்சு. ரெட் ஹில்ஸில் ஒரு ப்ரோக்ராம், ஒரு டான்ஸ் ஆட்டேன், ஒரு டான்ஸுக்கு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சூரி ஃபோன் பண்ணிட்டான், பாபு லுங்கியில் ஆயின்ட்டான். சரி சொல்லிட்டு அடுத்த கொஞ்ச நேரத்தில் எங்கள் ஒய்ஃப் ஃபோன் பண்ணாங்க. எங்கள் அப்பா அங்கே பெட்டில் படுத்திருந்தார். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட எங்கள் அப்பா அந்த மாதிரி ஸ்டேஜ் பேதி அப்பாவுக்கு.
பேதி.
அதாவது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அப்படியே சல்லுன்னு தண்ணி மாதிரி. நான் வந்து பார்க்குறேன், அந்த ரூம் ஃபுல்லாக பேதி, இந்த ரூம் ஃபுல்லாக இவன் லுங்கியில் கக்கூஸ் போயிட்டான். அங்கே டான்ஸ் ஆட பிடிக்குமா எனக்கு? அங்கே 3 டான்ஸ் 2 பண்ணேன். அப்புறம் எனக்கு பக்தன் ப்ரோக்ராம் சொல்லிட்டு சாதக பறவைகள் சொல்லிட்டு ஒரு குரூப், என்னால் முடியல. தலைவரை நான் கிளம்புறேன் தலைவரை, வீட்டில் டென்ஷனாக சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்துட்டு நைட்டு 11 மணிக்கு இவன் ரெடி பண்ணி, அதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒரு நிம்மதியாக நம்மளால் எங்கேயும் டான்ஸ் ஆகி என்ஜாய் பண்ண முடியாது. இப்போது திருச்சி தமிழ்நாடு திரைப்பட நகர நட்சத்திர சங்கத்தில் ஜாலியாக இருந்தேன். ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தேன். அந்த மீட்டிங்கில் எல்லாம் நம்மளை கட்டி பிடிச்சாங்க, எல்லாம் நல்லா பண்ணாங்க, நல்லா க்ளோஸாக இருந்தாங்க, எல்லாரும் நம்மளை வீடியோவில் பார்த்துருக்காங்க. கிளம்புறப்போ யூரின் டியூப் தனியாக வந்துருச்சு. அது என்ன ஆகும், யூரின் வராமல் வயிறு அப்படியே பல்ஜி ஆகிடும். அப்படியே மைண்ட் அப்படியே கிரு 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 கிருன்னு ஆயிடுச்சு எனக்கு. இதெல்லாம் என்ன தான் பண்ணுறது தெரில. இந்த மாதிரி நிலமையில நான் எங்கன்னா வேலைக்கு போக முடியுமா? எனக்கு எக்ஸ்போர்ட்டில் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எந்த எக்ஸ்போர்ட் போனாலும் நம்ம வேலைக்கு எடுத்துப்பாங்க. Fabric checker and fabric coordinator. Fabric Erode சேலம்னு வரும். அதெல்லாம் நான் ஃபேப்ரிக் வந்து செக் பண்ணிவிட்டு லே இஷ்யூ தரணும். அது கார்மெண்ட்ஸ் ஆகும். அதெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். துணியை கை தொட்டு பார்த்தா நான் சொல்லுவேன், இது வந்து என்ன துணி, பாப்ளினா, 40 40ஆ, 42 by 20ஆ, எல்லாம் வரும், நல்லா தெரியும் எனக்கு. இருந்தாலும் இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் என்னால் போக முடியல. வேலைக்கு போனால் அனுப்புவாங்க, நம்மளை பர்மிஷன் கொடுப்பாங்களா? சரி, இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் சொல்லிட்டு கடந்து போயினே இருக்கேன். எங்கள் அம்மா இருக்காளே, எங்கள் அம்மா வரமா வந்தம்மா வாஞ்சையுள்ள தங்கம்மா கட்டெரும்ப நசுக்காத.
Coca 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 water.
கண்ணே தண்ணி வந்துச்சு.
Coca Coca water.
இல்லடா,
Coca Coca water.
அம்மா உன்னை எதுக்கு பெத்தாங்க சொல்லு, எதுக்கு பெத்தாங்க?
இல்லை என்று பிள்ளை இங்கு ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து நீ பிறந்தாய் செல்வ மகனே. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே. ஏ, வேணாம், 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 வேணாம். By, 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 by. தாடி பூச்சி வலிப்பா, வலிக்குது. சரி, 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 விட்டு, விட்டு, விட்டு. Sorry, sorry.
Coca Coca
நீ நல்ல பையன், நீ நல்லா பிறந்திருக்க, நான் தான் சரியா பிறக்கல. ஓகே, பாய் சொல்லு. இப்போ பிரிச்சுட்ட மத்திய தூக்கி போட்டு. இல்லாட்டி திறந்து வை. இது நல்லா காற்று பட்டோம், கொஞ்சம் தண்ணி பட்டுடுச்சு. இது தனியாக வச்சுட்டேன். கொஞ்சம் இதெல்லாம் திராட்சைலாம் திறந்து வை. காஞ்ச திராட்சையை திறந்து வை. ஓகே, இங்கே பாரு. புளிப்பு நாத்தம் வந்து. திராட்சையை திறந்து வை, பாதாம் பருப்பு மூடி வை. ஓகே, பாய் சொல்லு.
பாய். ஏய்!
இல்லை, இல்லை, அது பார்க்க. ஏ, வா. ஏ, வேணாம், வேணாம், வேணாம். சரி, இல்லை, இல்லை, சரி, சரி. இல்லை, சரி, சரி, சரி. பாய் சொல்லு, பாய், பாய் சொல்லு, பாய் சொல்லு. பாய், பாய், பாய்.
பாய், பாய்.
நான் டான்ஸ் ஆனதை ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போடுறேன் பாருங்க. முன்னாடினா பின்னாடினா.